அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Sign in Madurai. அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ சித்திரை விஷயம் அன்றைக்கி தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் ஆகிடுது. நான் அன்றைக்கி என்ன மெனு போட்டேனோ அதே மெனு தான் இன்றைக்கி ஸ்லைட்டாக சேஞ்ச் பண்ணி போட்டிருக்கேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறப்ப நிறைய குக்கிங் சேனல் எல்லோரும் வந்து நீங்கள் ராங்காக குக்கிங் சேனல் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை டிஸ்கிரி த்ரீ இயர்ஸில் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய வியூஸ் எதுவுமே போகலை. ஆனால் கூட எனக்கு வந்து இந்த த்ரீ இயர்ஸ் யூடியூப் ஜேர்னி வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப ரொம்ப செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடாகவும் ரொம்ப ரொம்ப நிறைய மெமரிஸு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கு. இதுக்கு எல்லாமே காரணம் வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லாமலே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய வியூவர்ஸு என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸு எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். நான் வந்து இந்த சித்திரை விஷயத்துலேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னுடைய யூடியூபுக்கு இதே போல் ஆதரவு தருவீங்கங்கிற நம்பிக்கையில் நான் வந்து என்னுடைய யூடியூப் ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
வேப்பம்பூ போட்டு ஒரு பச்சடி, ஒரு அவியல் குழம்பு, வடை, அவ்வளோதான் இன்றைக்கி வந்து ஸ்பெஷல். ரசம் கூட இன்றைக்கி வைக்கலை. அவியல் குழம்பு ரெசிபி நிறைய தடவை லாங் வீடியோ ஷார்ட் வீடியோவில் நிறைய தடவை போட்டிருக்கேன். எல்லா நாட்டு காய்கறியும் போட்டு வேக வச்சு தேங்காய், ஜீரகம், இது பச்சை மிளகாய் வச்சு அரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் அதில் தயிர், மேலே தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை போட்டு மேலே மூடிட வேண்டியதாக, தாளிக்க வேண்டியதில்லை. அதுபோல் மாங்காயை நல்லா வேக வச்சிடணும். நல்லா வேக வச்சுட்டு அதில் வந்து நிறைய வெல்லம் போட்டு அதை வந்து பாகு கணக்கில் வச்சு அப்படியே எடுத்துடணும். இதில் வந்து பாயசம், சேமியா பாயசம் அஸ் யூஷுவல் நிறைய தடவை என்னுடைய ரெசிபியில் போட்டிருக்கேன். சேமியாவை நல்லா வேக வச்சு பால் போட்டு சர்க்கரை போட்டு அதில் முந்திரி பருப்பு போடணும். இந்த மாங்காய் இதுக்கு வந்து வேப்பம்பூவை வந்து நல்லா வறுத்து, ஆக்சுவலாக ரசத்தில் தான் நாங்கள் வேப்பம்பூ போட்டு ரசம் வைப்போம். இன்றைக்கி வந்து இனிப்பு க புளிப்பு எல்லா சுவையும் வாழ்க்கையில் கலந்துக்கணுங்கிற தாத்பரியத்துக்காக இன்றைக்கி எல்லா சுவையும் சேரணுங்கிறதுக்காக கண்டிப்பாக கசப்பு சேரணுங்கிறதுக்காக வேப்பம்பூவை நல்லா நெய்யில் வறுத்துட்டேன். வறுத்து அந்த மாங்காய் பச்சடியில் தாளிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணேன். பட் வந்து ரொம்ப வெக்கையாக இருந்ததுனால குளிச்சுட்டு வந்து பண்ணதுனால வாக்கிங் போயிட்டு வந்து ரொம்ப வேர்த்துருச்சு. கிச்சன்லேருந்து சமைக்கவே முடியல. என்ன நினச்சேன்னு தெரியல. இன்றைக்கி வடையில் வந்து நேற்று தினமலரில் வந்து ஒரு முப்பருப்பு போட்டு பாக்கலாம் சொல்லிட்டா துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சோண்டு அரிசி போட்டு நல்லா அரைச்சி, அரைக்கிறப்ப தண்ணியை ஜாஸ்தி ஊற்றிட்டேன்.
நல்லா இல்லைன்னா பேசாமல் அடையா பார்த்துருவோம்னு நினச்சேன்.
அதனால் வடை வந்து மறுபடியும் அரிசி மாவை போட்டு அதை போட்டு இதை போட்டு பிசைஞ்சு வடை காலையில் ரொம்ப சுமாராக தான் இருந்தது. பயங்கரமாக பசிச்சிருச்சு. அதனால் உட்காந்து பாயசம், அப்பளம், வடை எல்லாம் வச்சு நல்லா நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு மாவை எடுத்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா கிச்சன்லேருந்து பண்ணவே முடியல, அவ்வளோ வெக்க. அதனால் சாயங்காலமாக கொஞ்சம் வாக்கிங் போகிறப்ப ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு சுட சுட பண்ணேன். அப்போ கொஞ்சம் கிறிஸ்பியாக இருந்தது, நல்லாவும் இருந்தது. கொஞ்சம் காரப்பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் மறுபடியும் போட்டு கலந்து குட்டி குட்டியாக தட்டி போட்டு சூப்பராக வந்து அந்த அடையை வந்து அடை மாவு கணக்கில் தான் இருந்தது. அதை ஒப்பேத்தியாச்சு. நல்லா போய் சாமி கும்பிட்டு இன்றைக்கி வந்து சித்திரை வருஷ பருப்பை வந்து.